பானு, பானு,
வாடி, எப்படி இருக்க?
நல்லா இருக்க பானு, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்டி, உட்காரு.
வா.
சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வரட்டா?
அதெல்லாம் ஒண்ணு வேணாண்டி, இந்த சைடு வந்தேன், அதான் உன்னை பார்த்துட்டு போலான்ட்டு வந்தேன். ஏண்டி டல்லா இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. சரி, நீ எப்போ கிளம்புற?
என்னடி இப்பதான் வந்து அதுக்குள்ள கிளம்புறேங்கிற?
இல்லை, நான் கொஞ்சம் வெளில போகிறேன். அதான்.
யார் இது?
என் ஃப்ரெண்டுங்க.
ஃப்ரெண்டுன்னு சொல்லி கண்டவங்களெல்லாம் வீட்டுக்குள்ளே உள்ள வச்சுக்கிட்டா மரியாதை இல்லை உனக்கு.
நான் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டுங்க, என்னவே இப்படி பேசுறீங்க?
எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்க போங்க.
யாரும் வரக்கூடாதா?
வரக்கூடாதுங்க, போங்க.
பொண்டாட்டிய அடிமையா வைக்கணும்னு நினைக்காதீங்க. என்னடி இது? இதான் நீ வாழ்ற வாழ்க்கையா? ச்சே, இதான் நீ வாழ்ற வாழ்க்கையா?
ஏங்க,
ஏய், என்ன இங்க போனா கத்திட்டு இருக்க?
நீங்க என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? ஆம்பளைன்னா பெரிய இதா? உங்களுக்கு அடிமையா நான் வேணா இருப்பேன். வரவங்க போறவங்கள அவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கீங்க. என்னையும் தான் யாரையும் பார்க்க விட மாட்டீங்க. என்ன பார்க்க வரவங்களே அசிங்கப்படுத்தி அனுப்புனா உங்களை பார்க்க ஆயிரம் பேர் வீட்டுக்கு வராங்கல்ல, அவங்களுக்கு சேர்த்து தானே நான் வேலை பாக்குறேன். என்னைக்காவது நான் யாரையாவது ஏத்து பேசியிருப்பேனா?
அதுக்காக என் வீட்டுல எவ்வளையோ கொண்டாந்து நடு வீட்டுல உட்கார வைப்பியா?
இதே நடு வீட்டுலதான் நீங்க உட்கார்ந்து குடிக்கிறீங்க.
இங்க பார், இந்த வாழ்க்கை நான் உனக்கு போட்ட பிச்சை.
ஆமா, எங்க அம்மா அப்பாக்காக தான் உன் கூட வாழ்ந்துகிட்டே இருக்கேன். இல்லைன்னா காரி துப்பிட்டு எப்பயே கிளம்பி இருப்பேன். சி தள்ளு, மரியாதையை காப்பாத்திக்கோ.